வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். விண்வெளி மையத்தில் ஐடிஐ தகுதிக்கு ஆபரேட்டர் பணி. விண்வெளி மையத்தில் காலியாக உள்ள ஆபரேட்டர் பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணியின் பெயர் ஆபரேட்டர் எஸ்எஸ், பிரிவு ஒன்று ஃபிட்டர். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பதினைந்து. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஐடிஐயில் ஃபிட்டர் ட்ரேட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். பிரிவு இரண்டு எலக்ட்ரிஷன். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பத்து. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் ஐடிஐயில் எலக்ட்ரிஷன் ட்ரேட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். விண்ணப்பிக்க இணையதள முகவரி W W W dot N A E L dot C O dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியானவர்கள் விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.